படத்துல ரொம்ப அடிப்படையான விஷயம் வந்து இது வட தமிழகத்தில் நடக்கின்ற கதை, நடந்த கதையும் கூட, நக்சல் அழிப்பு போராட்டம், நக்சல் உணர்வுலாம். அந்த விதத்தில் இந்த படம்ங்கிறது இன்றைய சூழலில் வன்னியர் பறையர் ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக அமைஞ்சிருக்கு. வெளிப்படையா சாதி பேரை சொல்லனாலுமே அது அந்த பகுதியில் உள்ள உழைக்கும் மக்கள், உழைக்கும் மக்கள்ங்கிறவங்க வட தமிழகத்துல வன்னியர் பறையர் தான். எம்ஜிஆர் ஆட்சியில அந்த நக்சல் ஆபரேஷன் நடந்த போது பாதிக்கப்பட்டது இந்த இரண்டு சமூகங்கள் தான், வன்னியர்களும் பறையர்களும். இந்த இரண்டு சமுதாய மக்கள் தான் நக்சல் அழிப்புல பாதிக்கப்பட்டாங்க. நக்சல் அமைப்புல இருந்தவங்களும் அவங்க தான், பண்ணையார்களால் காட்டி கொடுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டவங்களும் அவர்கள் தான். இது ஒரு மிகப்பெரிய மனித உரிமை பிரச்சனையாக எண்பதுகளில் ஏற்பட்டது எம்ஜிஆர் ஆட்சியில. அதையெல்லாம் இலைமறை காயா லைட்டா அதை காமிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இதை நான் ஏன் இப்ப சொல்றேன்னா, இன்னைக்கு காலகட்டத்துல வன்னியர்கள் பறையர்கள் ரெண்டு பேரும் படிச்சிருக்கிறாங்க, கொஞ்சம் அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. காரணம் தொடர்ச்சியான இடஒதுக்கீடு, சமூக நீதி போராட்டங்கள், இங்கு எழுந்த நான் பிராமின் கான் மூவ்மெண்ட்ஸ், இதனுடைய விளைவாக இரண்டு சமூகங்களும் வளர்ந்திருக்கு. ஆனா இன்னும் வளர வேண்டியது இருக்கு. அது வளர விடாம பார்த்துக்க தான் இந்த இரண்டு உழைக்கும் மக்களையும் தூண்டி விடக்கூடிய சக்திகள் நிறைய இருக்கு.